ஹாய் மச்சி, எப்படி இருக்க?
Welcome.
மச்சி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கு மச்சி.
என்ன மச்சி, என்ன தள்ளுவண்டி கடையா வச்சிருந்தா நீ இவ்வளவு பெரிய ஹோட்டல கட்டியிருக்க, ஜிஎஸ்டி நம்பர்லாம் அங்கே தொழில் பண்ணிட்டு இருக்க?
ஆமா மச்சி, ஒருத்தர் மீட் பண்ண அதுக்கப்புறம் தான் ஒரு சில மாற்றம் வந்திருக்கு. அவருடைய நம்பர் தர மச்சி, நோட் பண்ணிக்கோ. உன் லைஃப்ல சேஞ்ச் ஆகும்.
Gathered. We welcome you all to the presentation.
மச்சி, இந்த விஸ்வம் பையன் என்னடா அவன் இந்த முதல்ல காலேஜ் படிக்கும்போது மைக்கை பிடிச்சி வந்துடும், ஒரு பேப்பர் பிரசன்டேஷன் பண்ண மாட்டான். இன்னைக்கு இவ்வளவு பேச்சு தட்டி எடுக்கிறான்டா மச்சி இவன்.
மச்சி, என்னன்னு தெரியல மச்சி. அவன் வாரம் வாரம் கோட்டை போட்டு எங்கேயோ போறான், ஏதோ போறோம்ன்றான். என்னன்னு கண்டுபிடிக்கணும் மச்சி அவனை.
இவனுக்கு ஒரு ஆளை போட்டு வாட்ச் பண்றான் மச்சி.
ரைட் மச்சி, வாட்ச் வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி.
ரொம்ப நன்றிங்க. தக்க தக்க சமயத்துல வந்து பிளட் கொடுத்து என் குழந்தைய உயிர் காப்பாத்துனதுக்கு.
அண்ணே, எப்படி டைமிங்ல வந்தீங்க?
கால் வந்ததுப்பா. அடுத்த ஃபைவ் மினிட்ஸ்ல நான் வந்துட்டேன்.
யாருனே கால் பண்ணா?
ஜேசி குரூப்ல இருக்கோம், உங்களுக்கு கால் வந்துச்சு.
ஓ, ஜேசியில மீட் பண்ணா? ஜேசினா என்னன்னா?
Junior Chamber International of India.
அக்கா, நல்லா இருக்கீங்களா? ஏதோ புதுசா பொட்டிக் ஆரம்பிச்சிருக்க சொன்னாங்க.
ஆமா தம்பி, புதுசா ஆரம்பிச்சிருக்கேன், நல்லா போயிட்டு இருக்கு.
ஓ.
நான் ஒரு ஆர்கனைசேஷன் ஜாயின் பண்ணேன். அங்க நான் என்ன மாதிரி நிறைய பெண்கள் இருக்காங்க. நெட்வொர்க் கிடைக்குது, சப்போர்ட்டிங் கிடைக்குது. நான் அதுல ஜாயின் பண்ண பிறகு என் ஃபேமிலிக்கும் சப்போர்ட் பண்றேன், தனியா பிசினஸ் பண்றேன், நல்லா போயிட்டு இருக்கு. நீ ஃப்ரீயா இருந்தா வைஃபை கூட்டிட்டு வா ஒரு வாட்டி.
நம்ம இந்த வீடியோல பார்த்த ஒவ்வொருடைய வாழ்க்கையில மாற்றத்தை வந்து JCI உருவாக்குச்சு. இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலயும் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா வாங்க, ஜேசியில இணைங்க.
Join J C. Rise up.